சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கேப்டனும் அப்ப இருந்தே நல்ல நண்பர்கள். இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அப்பந்தான் வளர்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த டயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் படங்களில் நடிக்கிறதுக்கு சில வாய்ப்புகள்லாம் கிடைச்சது. அப்படி நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்த என்ன திரைப்படம் தான் பார்க்க போகிறோம். அந்த திரைப்படத்தில் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் நடிப்பதற்கு நமது கேப்டன் வந்து மறுத்துட்டார். ஏன், என்ன காரணம்னா சில காரணங்கள் இருக்குது. அவருக்கு ஒரு குறிக்கோளோட லட்சியத்தோட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமா துறைக்கு உள்ளே வந்திருக்கிறாரு. அந்த டயத்தில் பல வாய்ப்புகள்லாம் இருக்கும்போது சில டயத்தில் அந்த படங்கள் தோல்வியை கொடுத்த உடனே திடீர்னு நம்ம சரி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லனாக நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பை ஓகேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு நடிக்கலாம்னு போகிற டயத்தில் அவரோட நண்பன் ராவுத்தர் வந்து இந்த திரைப்படத்தில் நீ நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டாரு. அது என்ன திரைப்படம்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திரைப்படம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம் முரட்டுக்காளை. இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடிப்பதாக இருந்தது. இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிப்பதை மறுத்துவிட்டதால் இந்த திரைப்படத்தில் ஜெயசங்கர் சங்கர் நடித்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரதி நடித்த இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மாட்டேன் என்று மறுத்து.